கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் வாயில வாழ்க்கைக்காக நான் இந்த அதிரடியான முடிவு எடுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அந்த வழியாக வந்த கார்த்திக் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. வேகமாக வந்து வண்டியில் வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டு வந்து கொண்டு போய் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே கார்த்திக் வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தகவலை வந்து இந்த பக்கம் பாட்டிக்கும் சரி, இந்த பக்கம் ராஜராஜன்லேருந்து இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வந்து சொல்லிடுறாங்க. அவங்க அண்ணன் ஆனந்த் எல்லாரையும் வர சொல்லிடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கார்த்திக் வந்து அப்படியே வந்து வேஷ்டி வந்து தோளில் வந்து துண்டை போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வருத்தத்தோட ஒரு இடத்துக்கு அபிராமியை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ பார்க்கவே செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தன்னோட அம்மா வந்து எதுக்காக இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் கரெக்டாக இங்கே வந்து ரேவதியும் வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். பின்னாடியே வந்து கார்த்தியை பின் தொடர்ந்து வராங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் தெரியுது, இந்த பக்கம் ராஜாவும் சரி, இந்த பக்கம் இவர் அருண் ரெண்டு பேரும் ஆனந்த் எல்லாரும் வந்து இந்த பக்கம் வந்து அபிராமிக்கு வந்து சடங்கு செய்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் நம்மக்கிட்ட வந்து மறைச்சது எல்லாமே வந்து ராஜா தான் உண்மையான வந்து வாரிசா, இந்த விஷயம் நமக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுட்டு இந்த பக்கம் எதுவும் சொல்லாமல் சரி நம்ம முதல்ல பாட்டியை இந்த உறுதிப்படுத்துறதுக்காக நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு பாட்டி ஏற்கனவே அந்த ஃபோட்டோவை வந்து ஏதோ என்கிட்ட பொய் சொல்லி மறைச்சாங்களே அதை போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு ஓடி வராங்கன்னே சொல்லலாம். ஓடி வந்துட்டு இந்த பக்கம் பீரோ ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. அப்புறம் ஸ்டூலை போட்டு பீரோ மேலே இருக்கிற எப்படியாவது ஏறி இந்த பக்கம் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்துடுறாங்கன்னே சொல்லலாம். எடுத்து பார்த்தோன்னே இந்த பக்கம் அபிராமி அம்மா, இந்த பக்கம் பாட்டி, ராஜராஜன் எல்லாரும் ஒன்றா இருக்கிற குடும்ப ஃபோட்டோவை வந்து பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ கார்த்திக் தான் வந்து ராஜா வா, இந்த விஷயத்தை வந்து எதுக்காக இப்படி வந்து மூடி மறைச்சிருக்காங்க, நம்ம யாருக்கிட்டையும் அம்மாக்கிட்டலாம் சொல்லாமல் மொதல் வேலையாக பாட்டிக்கிட்ட போய் வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு, பாட்டி நீங்கள் உண்மையிலே என் மேலே பாசத்தோட அன்பு எல்லாம் இருந்துச்சுன்னா நான் கேட்குற விஷயத்தை என்கிட்ட மறைக்காமல் பொய் சொல்லாமல் சொல்லணும், சொல்லுமா, நீ உன்கிட்ட நான் மறைக்கிறதுக்கு எனக்கு என்னமாக அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க. ரேவதி வந்து பாட்டி நீங்கள் என் தலை மேலே வச்சு சத்தியம் கையை வச்சுட்டு சத்தியமாக சொல்லுங்கள், என் புருஷன் தான் எல்லாத்துக்கும் உண்மையான வாரிசா அப்படின்னு எல்லா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம்மா அவன் தான் உண்மையான அபிராமியோட பையன், என்னோடய வா பேரன், தயவு செஞ்சு இதுதான் நடந்த உண்மை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து யோசித்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. எதுக்காக இப்படிலாம் வந்து மூடி மறைச்சிங்க, அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான். உனக்கே தான் எல்லா விஷயங்களும் தெரியுமேம்மா, என்ன தெரியும், உங்கள் அம்மா வந்து என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இத்தனை வருஷம் வந்து பிரிஞ்சிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஊரில் வந்து இந்த மாதிரி மூடி இருந்ததை வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பஞ்சாயத்தில் சண்டை போட்டு வந்து தாத்தாக்காக வந்து சவால் விட்டுருக்கான். அந்த சவாலில் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்குறேங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கான். ராஜசேதுபதிக்காக கௌரவத்தையும் என் கௌரவத்தையும் காப்பாற்றுறதுக்காக என் பேரன் வந்து சென்னையிலேருந்து வந்து உன் வீட்டில் வந்து அவ்வளோ கோடிகளுக்கு சொத்து புக்கு அதிபதி, பத்து கம்பெனிக்கு மேலே இருக்குது அபிராமி கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுமா? அப்படி இருக்க சூழ்நிலை உன் வீட்டில் வந்து டிரைவராக வேலை பார்த்ததுலேருந்து எல்லாமே வந்து அப்போ கூட வந்து உன்னை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சான். உன் அம்மாவே விருப்பப்பட்டு தான் இந்த மாதிரி வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது ஒன்று விடாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் தீபாவை வந்து கல்யாணம் ஆகிருக்குங்கிற விஷயத்தை மட்டும் வந்து பாட்டி வந்து எக்காரணம் கொண்டு வந்து எதுவும் சொல்லலை. ஏன்னா இப்போ இந்த உண்மை தெரிஞ்சதுக்கே ரேவதி எந்த முடிவு எடுப்பா, அதனால் இப்போதைக்கு இதை மட்டும் சொல்லுவோம், அந்த விஷயத்தை வந்து வாயை திறந்து எக்காரணம் கொண்டு சொல்லிடக்கூடாதுன்னு பரமேஸ்வரி பாட்டி வந்து தெளிவாக வந்து அந்த இடத்துல வந்து உண்மையை வந்து மறைச்சிடுறாங்க. ரேவதி வந்து இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மயில் வாகனம் வந்து விடுப்பா, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம சின்னத்தை தானே, அவரை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இது அவங்க தப்பிச்சு வர்றப்ப வந்து நடந்த விஷயம், இது வந்து தப்பு தான், அவங்க அழைச்சிட்டு வந்து உண்மையை நிரூபிக்கணும்னு தானே சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் அம்மா வந்து தெரியாமல் நடந்த விஷயத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியும், இதை வேறு மாதிரி தான் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மயில் வாகனம் கிட்ட வந்து ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்காக நான் வந்து சும்மா விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நிச்சயமாக இதுக்கு உண்ட தக்க பதிலடி கொடுத்து நான் யாருங்கிறத வந்து அவங்களுக்கு வந்து நிரூபித்து காட்டாமல் விட மாட்டேன், இது என் அம்மா மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா மேலே வந்து சத்தியம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி ஆனந்த் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விடுறா, நடக்கணும்னு நடந்திருக்கு நடந்துருச்சு, எல்லாமே வந்து வாழ்க்கையில் கடந்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக அழாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோடு முடிச்சிருக்காங்க எபிசோடை.